குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்று குரோம்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து சிசிடிவி கேமராக்களை இயக்கி வைத்த பின்னர் தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் பேட்டியளித்துள்ளார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் நடைபெறும் குற்றங்களை கண்காணிப்பதற்காக தனியார் பங்களிப்புடன் ஜிஎஸ்டி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள எழுபத்தி ஐந்து சிசிடிவி கேமராக்களை குரோம்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் இயக்கி வைத்தார். பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த ஆணையர் அமல்ராஜ், குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் புதிய அலுவலகம் திறக்கப்பட்டதும் தாம்பரம் மாநகராட்சியின் அனைத்து சிசிடிவி கேமராக்களும் ஒருங்கிணைந்து கண்காணிக்கப்படும் என்றார். மேலும் கிளாம்பாக்கத்தில் புதிய காவல் நிலையம் கட்டி முடித்த பிறகு பிரத்யேக ஏஐ பகுப்பாய்வு மென்பொருள் மூலம் அனைத்து சிசிடிவி பதிவுகளும் கண்காணிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
குற்றங்களை தடுப்பதற்காகவும், குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் எல்லா விதங்களிலும் உதவக்கூடிய இந்த சிசிடிவி கேமராக்களை இன்று குரோம்பேட் நகரில் பல்வேறு இடங்களில் பதினைந்து பதினை எழுபத்தைந்து இடங்களில் இன்று நிறுவப்பட்டுள்ளது. அந்த சிசிடிவி கேமராவோட காட்சிகளை காவல் நிலையத்தில் இருந்து பார்ப்பதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இங்கிருக்கின்ற போத்தீஸ் நிறுவனம் மற்றும் பார்வதி ஹாஸ்பிட்டல் நிறுவனத்தார் அவர் இணைந்து இந்த சிசிடிவி கேமரா நிறுவியுள்ளார்கள். அவர்களுக்கு காவல்துறை சார்பாக நன்றியையும் பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் குற்றங்களை தடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. எல்லோரும் இணைந்தால் குற்றவாளிகள் எங்குமே குற்றம் செய்ய முடியாத சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த முடியும். ஏற்கனவே மெப்ஸ் ஜங்ஷனில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவியுள்ளோம். அதேபோல் பல்வேறு இடங்களில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு அருகாமையில் ஜெயச்சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் அவர்கள் இணைந்து ஏசி பஸ் ஷெல்டர் வைத்திருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு உதவுவதாக. அதேபோல் நம்ம காவேரி மருத்துவமனை காவேரி அருகில் கூட ஏசி பஸ் ஷெல்டர் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பல இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் எல்லோரும் பல்வேறு நிறுவனத்தினர் இணைந்து செயல்படும் பொழுது நகரில் குற்றங்கள் குறையும். ஒருவேளை குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் உதவியாக இருக்கும். இன்று இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், உங்களுடைய deputy commissioner Tambaram, assistant commissioners, inspectors எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், எல்லா கேமராக்களையும் சென்னை மாநகரத்தை எல்லா கேமரா ஒருங்கிணைச்சு.
நீர்.
அது வந்து புதிய கமிஷனர் அலுவலகம் கட்டு விரைவாக கட்டப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த கமிஷனர் அலுவலகம் கட்டும் பொழுது அங்கே ஒரு கம்பைன்டு ஒரு கண்ட்ரோல் ரூம், இந்த சிசிடிவி கேமரா இப்போ பல இடங்களில் நம்ம நிறுவிட்டு வரோம். இங்கே தாம்பரத்தில், அதுபோல் சோழிங்கநல்லூர், பல பல இடங்களில் நம்ம சிசிடிவி கேமராக்கள் தனித்தனியாக ஸ்டாண்ட் அலோனாக செய்து வருகிற அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல வந்து அதை அனலைஸ் பண்ணுறது மாதிரி அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும். இப்போது வந்து தனித்தனியாக நிறுவிட்டு வரோம். ஒன்று கமிஷனர் ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே இடத்துல பார்க்கறதுக்கான ஏற்பாடு செய்வோம். இதே போல் இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன், கிளாம்பாக்கம் காவல் நிலையம் இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு நான்கைந்து மாதத்தில் முடியும்னு எதிர்பார்க்குறோம். அதில் கூட அந்த கிளாம்பாக்கம் சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா சிசிடிவி கேமராவுக்கு அங்கேயே உட்கார்ந்து கண்காணிக்க வகையிலும் அது வந்து வீடியோ அனலிட்டிக்ஸ், அதை அதுபோல் அது நம்ம எல்லா கேமராத்தையும் எல்லா கேமராக்களில் வரக்கூடிய அந்த வீடியோஸை வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்க முடியாது. போலீஸ் இருந்தால் கூட வாட்ச் பண்ணுறது கஷ்டம். அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு அனலை அனலிட்டிக்கல் சாஃப்ட்வேரை வச்சு நம்ம என்ன பார்க்க வேண்டும், அது என்ன தகவல் அதில் இருந்து பெற வேண்டும் என்பதை அடிப்படையில் அதை பெறுவதற்கான ஏற்பாடு செய்து வருகிறோம். அது அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன்ஸ் திறந்த உடனே அதுக்கு அது உடனடியாக அது செயல்பாட்டுக்கு வரும்.
இது பராமரிப்பு எந்த வகையில் மெயின்டைன் பண்ணுறாங்க?
காவல் நிலையங்களில் வந்து போலீஸ் ஸ்டேஷன், நான் இப்போ காவல்துறையினர் செய்யக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே நம்ம பராமரிக்கிறோம். இப்போ ப்ரைவேட்லேருந்து பண்ணுற, இப்போ போத்தீஸ்லேருந்து இல்லாட்டி பார்வதி மருத்துவமனையிலேருந்து அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க உதவியுடன் சேர்ந்து நாம் இணைந்து இப்போ மெப்ஸில் பண்ணுறதுமே அவங்களே பராமரிக்கிறாங்க. இந்த மாதிரி பொதுமக்களுடன் இணைந்து அதை பராமரிக்க ஏற்பாடு செய்வோம்.
ஒரு சில இடங்கள்ல வந்து சி- ஏற்கனவே இருக்க சிசிடிவி கேமராக்கள்லாம் வேலை செய்யாம தான் இருக்கு.
நன்றி. அது ஒரு சிசிடிவி கேமராவுக்கு லைஃப் ஸ்பேனே minimum five year maximum five years தான் சொல்கிறாங்க.
நிறைய புகார்கள் இருக்கு.
அதை கடந்து போ கடந்த காலங்களில் வச்ச கேமராவுக்கு சில இடங்களில் வேலை செய்யலை, அதை மாற்றிருக்கிறது நடவடிக்கை.
இந்த மழை காலங்கள்லாம் வந்து டேமேஜ் ஆகிடுது. அந்த மாதிரி இன்னும் ஆகுது.
ஆமாம், அதை ஆமாம் ஒர்க் ஆகாமல் இருக்கிறத வந்து மாற்றுறதுக்கு புதுசாக புதுசாக நிறுவுவதற்கான ஏற்பாடு செஞ்சு
போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆலோசனை பண்ணியிருக்கீங்க. இப்போ குரோம்பேட்டில் அதிகமாக இருக்குது.
அன்னைக்கு
ஏதாவது போக்குவரத்து மாற்றம் ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேசுவோம் அப்புறமா. ஆ, thank you thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.